Hello, வணக்கம். நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறாங்க, உங்களை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி என்ன மாதிரியான ஒரு தாட்ஸ் அவங்களுக்கு இருக்குது, இப்போ கரண்ட்டில் அவங்க எப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து ராசிப்படி பார்க்க போகிறோம், சரிங்களா? மேஷம் டு மீனம் வரையில் உள்ள ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக அவங்க அவங்களுடைய பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த ரீடிங் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுது, இதை பார்த்துட்டு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக அப்லோட்ஸ் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் ரிலேஷன்ஷிப் சார்ந்து உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான ரீடிங் வேணும் அப்படின்றத தாராளமாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். ஓகே, அண்ட் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் சார்ந்து ப்ரைவேட் ரீடிங் வேணும் அண்ட் ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான வேறு ஏதாவது ஹீலிங் அந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம் த்ரூ அவுட் டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஓகே, அண்ட் இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe we are both together, okay, தமிழில் பிரபஞ்சத்துக்கு நன்றி, நாங்கள் ஒன்றாக இணைந்துள்ளோம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ விருச்சிகம், உங்கள் பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் என்னவா இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். So what's your what's your person's current feeling and thoughts towards you, Scorpio, Vrischikam? Okay, I think உங்கள் பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் உங்களை பற்றி வந்து கிளம்ஸியாக இருக்குன்ற மாதிரி ஃபீல் ஆகுது. கைண்ட் ஆஃப் கிளம்ஸி, லைக் அந்த கண்ணா பின்னான்னு இருக்குன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்குது. ஸோ அது என்னன்றதை பார்க்கலாம். வல்னரபிள், சி இப்போ தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன் கிளம்ஸியாக கண்ணா பின்னான்னு இருக்குன்னு. Vulnerable because they are so hurted by you, சரிங்களா? ரொம்ப ரொம்ப wounded by you அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப காயப்பட்டிருக்காங்க உங்களால்.
ஓகே, ரொம்ப காயம் அடைஞ்சிருக்காங்க. அண்ட் சம்டைம் வந்து போதும், இது போதும், இந்த ஒரு அடி போதும், இந்த ஒரு வேதனை போதும், ஸோ இதோட எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அண்ட் சம்டைம்ஸ் வந்து ஏன் இந்த மாதிரி என்னை காயப்படுத்தியிருக்காங்க, ஸோ அகைன் அவங்க என்னை வந்து எனக்கான ஒரு விஷயத்தை கொடுக்க மாட்டாங்களா, எனக்கான ஒரு லவ் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற விஷயமும் இருக்கு. ரைட், ரெண்டு டுவாலிட்டியாக இருக்குது. ஸோ சம்டைம்ஸ் உங்களை வந்து ஹேட் பண்ணலாம், சம்டைம்ஸ் உங்களை லவ் பண்ணலாம், சம்டைம்ஸ் உங்களை வந்து திட்டலாம், உங்களை வந்து மேபி பழி வாங்கணும்னு நினைக்கலாம், சம்டைம்ஸ் வந்து உங்ககிட்ட இருந்து விலகி ஒதுங்கி போயிடணும்னு நினைக்கலாம். சி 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 நான் சொல்கிற மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. They are in a confusion stage. Okay, கன்ஃபியூஷனான mind settle இருக்கிறாங்க. ஸோ இப்போ உங்களை பற்றியும் இந்த ரிலேஷன்ஷிப் பற்றியும் என்ன எடு என்ன முடிவு எடுக்கலான்றதே அவங்களுக்கு வந்து ஆக்சுவலி தெரியல. There is a comparison behind, ஏதோ ஒரு கம்பேரிசன் இருக்குது. மேபி தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷனோடைய கம்பேரிசனாக இருக்கலாம் அது. ஓகே, ஸோ I candy இருக்குது, ஏஜ் ஃபேக்டர் இருக்குது, some kind of legal factors இருக்குது, கம்யூனிட்டி ஃபேக்டர்ஸ் இருக்குது, அண்ட் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து காம்ப்ளெக்ஷன் ஃபேக்டர்ஸ் இருக்கும், கம்பேரிசன்ஸ் இருக்கும், ஏஜ் ஃபேக்டர்ஸ் இருக்கும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள. சரிங்களா? ஸோ ஏதோ ஒரு விஷயம் அவங்க அவங்களே அப்யூஸ் ஆன மாதிரி யோசிக்கிறாங்க இந்த ரிலேஷன்ஷிப்னால. ஸோ அவங்களோட லைஃப் அப்யூஸ் ஆயிருக்கோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அட் the same time உங்களை பற்றி நல்ல விதமாகவும் யோசிப்பாங்க. ரைட்? ஸோ நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ரொம்ப கண்ணா பின்னான்னு இருக்குது அவங்களுடைய ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் உங்கள் மேலே. See, rejection, fear of rejection இருக்குது. ஸோ நீங்கள் ரிஜெக்ட் ரிஜெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்துலேருந்து இன்னும் அவங்க வெளியே வராமல் இருக்காங்க. ஆர் அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருந்தாலும் இப்போ நீங்கள் அதுக்கெலாம் வந்து அவங்க மேலே உங்களுக்கு எந்த விதமான லவ்வும் இருக்காது அப்படின்ற மாதிரியும் அவங்க முடிவே பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக நீங்கள் இருக்கிறதால, ஏதோ ஒரு மூலையில் இருக்கிறதால தான் இந்த ரீடிங்கே பார்க்குறீங்க. பட் அவங்க வந்து அவங்க பண்ண விஷயத்துக்கு உங்களுக்கு அவங்க மேலே எந்த ஒரு மரியாதையும் இருக்காது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி ஒரு சில பேர் கண்டிப்பாக அவங்க இந்த ரிலேஷன்ஷிப்பால் நிறைய அப்யூஸ் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சரியில்லாமல் இருந்திருக்கு, நிறைய காயம் தான் இந்த ரிலேஷன்ஷிப்பால் பட்டிருக்காங்க, நிறைய நெகட்டிவிட்டி தான் அவங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் ஒரு டைம் ஸோ நம்ம சைட் தப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ அவங்க அவங்க சைட் கரெக்டாக தான் இருக்காங்க, அவங்க எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்குது, ரிலேஷன்ஷிப் எல்லாமே ஓகே. நம்ம சைடு தான் வந்து தப்பு, நம்ம தான் அன்லக்கி இல்லை, நம்ம தான் வந்து எதுவுமே சரியில்லை, அவங்களுக்கு ஈக்குவலாக நம்மளால் மேட்ச் பண்ண முடியல, அவங்களுக்கு டிசர்விங்கான பர்சன் நம்ம கிடையாது, அதனால தான் இது எல்லாமே இப்படி வந்து ஸ்பாயில் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரியும் யோசிப்பாங்க. ஓகே, Let's see. So we have indecision. See, demanding. இப்போதைக்கு அவங்க எந்த முடிவு எடுக்கிற மாதிரியும் இல்லை, based on demanding. Okay, so கொஞ்ச நாள் இப்படியே போகட்டும், ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ உங்கள் சைட்லேருந்து ஏதாவது ஒரு டிமாண்ட் அவங்களுக்கு வருதா? லைக் உங்கள் சைட்லேருந்து இந்த சென்ஸ் வந்து ஒரு ரீகன்சிலேஷனுக்கு நீங்கள் ஓகேவா இருக்கீங்களா, நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா, அந்த மாதிரியான ட்ரை உங்கள் சைட்லேருந்து கிடைக்குதா, அவங்க உங்கள் லைஃப்பில் வேணுமா, அவங்க லைஃப் உங்கள் லைஃப்பில் வேணும்னு நீங்கள் டிமாண்ட் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் நடக்குதான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஏதாவது சைன் கிடைச்சா மேற்கொண்டு நம்ம யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறாங்க. ஓகே, ஸோ மேற்கொண்டு யோசிக்கலாம் தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஏதாவது சைன் கொடுத்தீங்கன்னா அவங்க மேற்கொண்டு யோசிப்பாங்க. முடிவு எடுக்கிறது கூட ரொம்ப கஷ்டம்தான், யோசிப்பாங்க. So this is this is not eighteen plus reading, but eighteen plus reading கிடையாது. ஆனால் சில விஷயங்கள் இங்கே இருக்குது. ஓகே, ஸோ ஃபிசிக்கல் இன்டிமேசி ஃபேக்டரும் இங்கே ரொம்ப வந்து இன்வால்வ்டாக இருக்குது. உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும், உங்களுக்கோ இல்லை உங்கள் பர்சனுக்கோ, இந்த ரெண்டு பேரில் யாருக்கோ வந்து இந்த லவ், இமோஷ்னல் லவ்வை விட, அந்த இமோஷ்னல் பாண்டிங்கை விட இந்த ஃபிசிக்கல் பாண்டிங் தான் அதிகமாக இருக்குது. ஸோ that's why இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா அப்யூசிவ் நடந்திருக்கு, அப்யூஸான சில விஷயங்கள் நடந்திருக்கு. ஒருத்தர் டாக்ஸிக்காகவும் இருந்திருப்பாங்க. ஈவன் அந்த ஒரு நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி அது அதுக்கு ஈக்குவலாக கூட நடந்திருக்கலாம். Because இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஃபிசிக்கல் இன்வால்வ்மெண்ட், அதாவது ஃபிசிக்கல் இன்டிமேசி, ஃபிசிக்கல் பாண்டிங் அது ரொம்ப அதிகமாக இருக்குது லவ் ரிலேஷன்ஷிப்பை விட. ஸோ அதுதான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இப்போ இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ராமாவுக்கு வந்து இதுதான் காரணம், சரிங்களா? ஸோ இப்போது அவங்க என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் தான் இருக்கிறாங்க. பட் சம்டைம்ஸ் உங்கள் மேலே இருக்கிற ஃபிசிக்கல் அட்ராக்ஷனால கூட அகைன் பேசலாம், அகைன் ரீகன்சிலேஷன் பண்ணலாம், அகைன் வந்து இதை சரி பண்ண பார்க்கலாம் நினைப்பாங்க. ஆனால் சம்டைம்ஸ் வந்து இது எதுவுமே சரி இருக்காது அவங்களுக்கு, இது வந்து ஒரு நெகட்டிவிட்டி, இது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு வைப்பை தான் கொடுக்கும், இது சரி இருக்காது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. So they are in a confusion stage. Okay, so let's see more cards. வேறு ஏதாவது ஒரு மெசேஜஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்களா from the heart, heart bottom, சரிங்களா? ஸோ இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக எனக்கு தெரியுது. ஆனால் அந்த ஆழ் மனசில் சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, உங்களை பற்றி, உங்கள் ரிலேஷன் பற்றி, அதுலேருந்து என்ன மெசேஜ் வருதுன்றதை நம்ம செக் பண்ணலாம். Charisma.
ஆக்சுவலி உங்கள் மேலே அவங்களுக்கு நிறைய பேஷன் இருக்குது, சரிங்களா? இந்த ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்ற மாதிரி உங்கள் மேலே எந்த அளவுக்கு இமோஷ்னல் இமோஷ்னலி அவங்க அன்பு கொடுத்துருக்காங்களோ அதே அளவுக்கு ஈக்குவலாக உங்கள் மேலே உங்களுடைய ஃபிசிக்கல் அட்ராக்ஷனும் இருக்குது. ஸோ உங்களுடைய பியூட்டி மேலேயும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதி தீவிரமாக இருக்கிறாங்க, இருந்திருக்காங்க அப்படின்னு காட்டுது. உங்கள் மேலே அதனாலே உங்கள் மேலே நிறைய ரொம்ப பேஷனேட்டாக இருந்திருக்காங்க, சரிங்களா? ஜஸ்ட் லவ் தான் அப்படின்னு இல்லாமல் அதை தாண்டி டீப்பர் இன்டென்சிவாக ரொம்ப பேஷனேட்டாக உங்கள் பர்சன் வந்து உங்கள் மேலே இருந்திருக்காங்க. பட் அது எல்லாத்தையும் வந்து மறைச்சிருக்காங்க. மேலோட்டமாக பார்க்கும்போது உங்கள் மேலே லவ் இருக்கிற மாதிரி, அதாவது லவ் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி, உங்கள் மேலே அஃபெக்ஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி பட் காட்டியிருப்பாங்க. ஆனால் உங்கள் மேலே அதை தாண்டி உங்கள் அழகு மேலே, சரிங்களா, உங்களுடைய அந்த ஃபிசிக்கல் இன்டிமேசி, அதை அது மேலே ஏதோ ஒரு ஃபிசிக்கல் கனெக்ஷன், இது இது மேலே தான் ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருந்திருக்காங்க, ரொம்ப பேஷனேட்டாகவும் இருந்திருக்காங்க. ஸோ அதில் நிறைய விதமான விஷஸ் அவங்களுக்கு வந்து இருந்திருக்கு, சரிங்களா? ஸோ அது வந்து அடுத்தடுத்து டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் லெவல்ஸ்க்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு விதமான டாப் ஆஃப் the attraction சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் அட்ராக்ஷனில் இருந்திருப்பாங்க. இன்டென்சிவான ஒரு பேஷனேட் பேஷனேட்டாக இருந்திருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு இந்த விஷயங்கள் மேலே ஆர்வம் அதிகமாக இருந்திருக்கும், சரிங்களா? அதனால தான் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அடுத்தடுத்து இதை ரீகன்சிலேஷன் பண்ணி கொண்டு போனது. பட் ஏதோ ஒரு பாயிண்டில் இப்போ அவங்க யோசிக்கிறது, இது நமக்குமே வந்து ஒரு நெகட்டிவாக முடிஞ்சிருக்கு, ஸோ இதுக்கு மேலே இது வந்து சரிப்பட்டு வருமா, இதே மாதிரியான விஷயத்தில் கொண்டு போனால் அப்படின்றத இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் அவங்க ஆல்ரெடி அப்படி இருந்தது நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணதால் இப்போ அவங்க மேலே உங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குமா அப்படின்றதையும் ஒரு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், let's see நீங்கள் என்ன மாதிரியான ஒரு மூவ் கொடுக்குறீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி ஃபர்தராக யோசிக்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் தான் இருக்குது. ஓகே, ஸோ விருச்சிகம் உங்கள் பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.